பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே பாக்கியாவை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசுறது மட்டும் இல்லாமல் ராதிகா தன்னை பார்க்க கூட வரலையே அப்படின்னு மன வேதனையோடு பேசிகிட்டு இருக்காரு. ராதிகா, உனக்கு ரொம்ப வேலை இருக்கும் போல, அதனால தான் என்னை பார்க்க வராமல் இருந்துட்டல. நான் உனக்கு ஃபோன் பண்ணப்ப கூட நீ ஃபோனை எடுக்காமல் என் மேலே கோவமாக இருந்துட்டல. உன் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். என்ன செய்யனே தெரியாமல் பாக்கியா மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். ஆனால் பாக்கியா எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எனக்கு இவ்வளோ தூரம் நான் கண்முழிச்சு உங்களை எல்லாரையும் பார்க்குறேன்னா அதுக்கு காரணமே பாக்கியா மட்டும்தான். பாக்கியாவுக்கு எவ்வளவோ பிரச்சனையை கொடுத்துருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். பாக்கியா நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் பாக்கியாவே எனக்கு உதவி செஞ்சுருக்கா. குடும்பத்திலேருந்து நீ தான் முக்கியம்னு சொல்லி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீ உன் கூடயே வந்தேன். ஆனால் பாக்கியாவை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசித்ததே இல்லை. எனக்கு ரொம்ப முடியாமல் இருந்தப்போ கூட உன் ஞாபகம் மட்டும்தான் வந்தது. நீ எப்படி எனக்கு உதவி செய்ய வருவேன்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். ஆனால் என்னை பார்க்க வரணும், எனக்கு இப்படி என்ன ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு பதட்டம் கூட இல்லைல்ல அப்படின்னு ராதிகா கிட்டே பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே அந்த சமயம் ஈஸ்வரி, இனியா எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே கோபி கூட ராதிகா பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே ஈஸ்வரியும், ராதிகா உன்கிட்ட எவ்வளவோ சொல்லியிருக்கேன், ஏன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற? என் பையன் கோபியை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோன்னு தெரிஞ்சும் நீ எதுக்காக கோபியை பார்க்க வர? நீ வந்தாலே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வருது. அதான் கோபியை பார்த்துட்டல, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது ராதிகா ரொம்பவே கோவமா ஈஸ்வரி எதிர்த்து பேசுறாங்க. என்னத்தை இதெல்லாம், நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ கோபியை பார்க்கவே கூடாதுன்னு இப்படி என்னை இங்கேருந்து போக சொல்றீங்க? கோபி என்னோட வீட்டுக்காரர், அவரை பார்க்கறதுக்கு உங்ககிட்ட கேட்டுட்டு தான் நான் இங்கே வரணுமா என்ன? எத்தனையோ முறை கோபியை பார்க்க வந்தேன், இப்படியே சொல்லி கோபியை பார்க்க கூட விடாமல் என்னை அப்படியே அனுப்பிட்டீங்க. பாக்கியா மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. நீங்கள் போய் கோபியை பாருங்கன்னு எனக்கு ஆறுதலாக இருந்ததும் பாக்கியா மட்டும்தான். கோபி பார்த்தீங்கல்ல உங்கள் அம்மா எப்படி பேசுகிறாங்கன்னுட்டு, நீங்கள் இன்னும் உங்கள் அம்மாவை புரிஞ்சிக்காம என்ன திட்டிகிட்டு இருக்கீங்க? நான் உங்களுக்கு ஒரு நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு பாக்கியா மூலமாக தெரிஞ்ச உடனே நான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனால் யாருமே என்னை உள்ளே கூட விடலை. அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும் கோபி? நீங்களே என்னை தப்பாக நினைக்கிற அளவுக்கு உங்கள் அம்மா செஞ்சுருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அம்மா ஈஸ்வரி மட்டும்தான். நான் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கணும், உங்களுக்கு உதவி செய்யணும். என்னால் தான் இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்துருச்சுன்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சி தான் நான் அழுதுகிட்டே வந்தேன். ஆனால் என்னை யாருமே உங்களை பார்க்க விடலை. நான் என்ன கோபி செய்கிறது? நீங்கள் என்னடானா என்னை பார்த்துட்டு நீங்கள் மனசு மாறுவீங்கன்னு பார்த்தா பாக்கியாவை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ கூட உங்கள் மனசில் நான் இல்லை, அந்த பாக்கியா தானே கோபி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோபி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை ராதிகா, இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீ எனக்கு துணையாக இருப்ப, முதல்ல நீ வந்து நிற்பேன்னு நினச்சா. ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவு பாக்கியா எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கான்னு நீ பார்த்தல்ல.
அதனால தான் பாக்கியாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை இத்தனை நாள் நான் கொடுக்காம இருந்துட்டேனேன்னு மனசு வேதனையில் பேசிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னை மகனாக ஏற்றுக்க மாட்டேன், இங்கே கோபி கூட பேசவே மாட்டேன்னு இருந்த எங்கள் அம்மா கூட இப்போ மனசு மாறியிருக்காங்க. என் பசங்க எல்லாரும் என் பக்கத்தில் இருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே வேண்டான்னு நான் ஒன்றை தானே ராதிகா நம்பி வந்தேன். அப்போ நீ எனக்கு முன்னாடி நின்று உதவி செஞ்சுருக்கணும்ல. நான் ஃபோன் பண்ணப்போ என்ன வாதோ என்ன பிரச்சனையோன்னு சொல்லி நீ தானே முதல்ல வந்திருக்கணும். ஆனால் நீ வரலையே ராதிகா. அந்த ஒரு கோவத்தில் தான் நான் பேசுகிறேன். அதே கோவத்தில் தான் எங்கள் அம்மாவும் உன்னை பார்க்க வரக்கூடாது, கோபியை நீ பார்க்கவே பார்க்காதன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் பாக்கியா செஞ்ச அந்த உதவியை நீ எனக்கு செய்யலைல அப்படின்னு சொல்லி கோபியும் கேட்க, உடனே ஈஸ்வரியும் அப்படி சொல்லு கோபி, என்னதான் பாக்கியா வேண்டாம் குடும்பம் வேண்டான்னு நீ இந்த ராதிகா கூட போனாலும் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டல்ல, பாக்கியா உனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா, இப்பயாவது புரிஞ்சுக்கோ. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மாதிரி இந்த ராதிகா என்றைக்குமே இருக்க மாட்டா. இந்த ராதிகா வேண்டான்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு ராதிகாவை இங்கேருந்து போக சொல்லு, நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, உன்னை நல்லபடியாக பார்த்துப்போம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே இனியாவும் ஆமாப்பா, நாங்கள் எத்தனையோ முறை ராதிகா கிட்ட சொல்லி புரிய வச்சிட்டோம். ஆனால் இவங்க உங்களை பார்க்க வேறேன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை செய்கிறாங்க. அதனால பாட்டி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்கப்பா. பாட்டி உங்களை கவனிக்கிறதா இல்லை இந்த ராதிகாவை சமாளிக்கிறதா அப்படின்னு இனியா வேற கேட்குறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோபி ரொம்ப அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு ராதிகா சொல்கிறாங்க, என்ன கோபி இது, உங்கள் அம்மா உங்கள் பொண்ணு இனியான்னு எல்லாரும் ஏதோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க. நான் என்ன கோபி பெரிய தப்பு செஞ்சுட்டேன்? உங்களுக்கு இப்படி ஆகும்னு எனக்கு தெரியுமா என்ன? நீங்கள் ஃபோன் பண்ணப்போ நான் கோவத்தில் இருந்தேன், அதனால தான் ஃபோனை எடுக்காமல் அமைதியாகவே இருந்துட்டேன். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சிருந்தா நான் வராமல் இருந்திருப்பேனா கோபி? பிஸ்னஸ் இல்லாமல் நின்னப்ப உங்கள் வீட்டில் யாருடைய உதவியும் வேண்டாம், நானே உதவி செய்கிறேன்னு லோனெல்லாம் எடுத்து கொடுத்து பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுத்து உங்களுக்கு உங்கள் நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நான் உதவி செய்யலையா? உங்களுக்கு எப்பயுமே துணையாக இருந்தது நான் மட்டும்தான் கோபி. அதை மறந்துட்டு உங்கள் அம்மா முக்கியம் உங்கள் பொண்ணு முக்கியம்னு அவங்களுக்காக பேசாதீங்க கோபி அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே கோபியும் அமைதியாகவே இருக்கும்போது, கோபி உங்களை கல்யாணம் பண்ணது மட்டும்தான் நான் செஞ்ச பெரிய தப்பு, மற்றபடி எந்த ஒரு தப்பையும் நான் செய்யவே இல்லை. இப்போ தான் புரியுது, பாக்கியாவோட வாழ்க்கையில் நான் தலையிட்டிருக்கவே கூடாது. நான் பாட்டுக்கு மைய கூட தனியாக இருந்திருந்தா கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு வந்திருக்காது. உங்கள் அம்மா உங்கள் பொண்ணு இனியாலாம் என்னை கேள்வி கேட்குற அளவுக்கும் நான் நின்றுருக்க மாட்டேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்களா கோபி அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே ராதிகா பேசிகிட்டு இருக்கும்போது உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, இப்படி நீ பிரச்சனை செய்கிறதுனால தான் என்னை நீ பார்க்க வர வேண்டான்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க போல ராதிகா. பார்த்துட்டல நீ கிளம்பு, எனக்கு உதவி செய்யாத உன்கிட்ட முதல்ல பேசவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனாலும் என்னால் உன்னை மறக்க முடியல ராதிகா, அதனால தான் அமைதியாக பேசினேன். ஆனால் நீ எங்கள் அம்மா பேச்சையே எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, என் பொண்ணு கேட்குறதுலையும் எந்த தப்பும் இல்லை. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு ராதிகா, என்னை பார்த்துக்கிறதுக்கு என் அம்மா என் பசங்க இன்னும் பாக்கியா கூட இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, என்னது உங்கள் அம்மா உங்கள் பசங்க பாக்கியா இருக்காங்களா? அப்போ நான் இங்கேருந்து உங்களை பக்கத்துலேருந்து பார்த்துக்க வேண்டாமா? அப்போ எதுக்காக கோபி என்னை கல்யாணம் பண்ணீங்க? அப்போ உங்களுக்கு நான் யாரு கோபி?
நீங்கள் தான் வேணும்னு உங்களை தேடி வந்திருக்கேன். எத்தனை முறை உங்கள் அம்மா உங்களை என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாலும் உங்களை பார்த்தே ஆகணும், மன்னிப்பு கேட்கணும், நான் செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி கண்டிப்பாக இப்படி நடக்காதுன்னு உங்களை மறுபடியும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகணும், உங்களை நல்லா பக்கத்துல இருந்தே பார்த்துக்கணும்னு நினச்சேன். என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லைல்ல அப்படின்னு ராதிகா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தல என் பையன் கோபி இப்போதான் மனசு மாறி இருக்கான், உண்மை என்னன்னு அவனுக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு, யாரு நல்லவங்கன்னு கோபி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். இனி கோபியோட வாழ்க்கையில உனக்கு இடமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். முதல்ல இங்கேருந்து கிளம்பு. அதான் சொன்னல, உங்கள் பையனே என்னை இங்கேருந்து கிளம்ப சொன்னா உடனே போயிடுவேன், இந்த பக்கமே வரமாட்டேன்னுட்டு. கோபி அவன் முடிவை சொல்லிட்டான், கோபியை பார்த்துக்க நாங்கள் இருக்கோம், நீ முதல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியில் அனுப்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி ராதிகா அழுதுகிட்டே வெளியில் போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே செழியன் எழில்கிட்ட சொல்கிறாரு, அப்பாவுக்கு பணம் கட்டணும், அந்த பணத்தை எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், அதை மட்டும் இல்லாமல் நானே அப்பாவுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்றேன், அப்பாவை வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னா எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ராதிகா இங்கே செழியன் கிட்ட சொல்கிறாங்க, கோபி ஹாஸ்பிட்டலில் 2-3 நாள் இருந்திருக்காரு, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய ஆகும்னு எனக்கு தெரியும், பணத்தெல்லாம் நான் எடுத்துகிட்டு தான் வந்தேன், செழியா இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ, உங்கள் அப்பாவை நீங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லும்போது அங்கே வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, ராதிகா இங்கே வராத, கோபியை பார்க்காதன்னு சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. என் பையன் கோபிக்கு நீ ஒன்றும் பணம் கட்ட வேண்டாம், எல்லா பணத்தையும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், என் பேரன் செழியன் அந்த பணத்தெல்லாம் கொடுத்துருவான், உனக்கு கோபி மேலேயே உரிமை இல்லை, இங்கே வந்து பார்க்காதன்னு சொல்லிட்டு இருந்தா கோபிக்கு நீ எதுக்கு பணம் கட்டணும், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா என்ன, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, கோபி மேலே உரிமை இருக்குன்னு சொல்லி இனி பேச வந்தேன்னா கோபியே உன்கிட்ட பேச மாட்டான், புரிஞ்சுக்கோ. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் கோபி நல்லா தெரிஞ்சுக்கிட்டான், இனி உன் வீட்டுக்கோ இல்லை உன் பக்கமே என் பையன் கோபி வரமாட்டான், இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராதிகா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் என் மேலே என் விருப்பப்பட்டு தான் உங்கள் பையன் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் கோபி மேலே எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதனால் கோபிக்கு நானே பணத்தை கட்டிக்கிறேன், அவருக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், அப்போல்லாம் நீங்கள் பக்கத்தில் இருக்கலை, அது மட்டும் இல்லாமல் ஏன் மாமாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட செய்ய விடாமல் என்னையவும் கோபியவும் அவமானப்படுத்தி பாக்கியா தான் எல்லாத்தையும் செய்யணும்னு அவங்கள முன்னாடி நிற்க வச்சு என்ன பேச்சு பேசி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புனீங்க, அது எல்லாத்தையும் மறந்துட்டு பேசாதீங்க அத்தை. அப்போல்லாம் உங்கள் பையன் அழுகும்போது அவருக்கு துணையாகவும் இருந்தது நான் மட்டும்தான். நீங்கள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவும் செஞ்சிட்டீங்க. ஆனால் இப்போ என்னடானா மறுபடியும் கோபியை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காகவும் உங்கள் மகனாக கோபி இருக்கணுன்றதுக்காகவும் என்னையும் கோபியவும் பிரிக்கிறதுக்காக திட்டம் போடுறீங்க. அதுக்காக தானே இப்படியெல்லாம் செய்கிறீங்க. உண்மையை சொன்னால் என்னால் அவருக்கு இப்படி பிரச்சனை வரவும் இல்லை, கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு காரணமும் நான் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பையன் கோபி மட்டும்தான். என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா என் கூட சந்தோஷமாக குடும்பமாக வாழாமல் எப்பயுமே அவரோட பசங்க தான் முக்கியம்னு உங்களை பற்றியும் நீங்கள் செஞ்ச பிரச்சனையை பற்றியும் என் அம்மா என்கிட்ட பேசாமலே இருந்துட்டாங்க, என் அப்பா இப்படி தான் இருந்துட்டாரு அப்படின்னு நீங்கள் உங்கள் பையனை ஏற்றுக்காமல் இருக்க போய் அதை பற்றி யோசித்து யோசித்து தான் கோபி இந்த நிலமையில இருந்திருக்காரே தவிர்த்து மற்றபடி கோபிக்கு நான் துணையாக இருந்திருக்கேன். அவருக்கும் அவர் இப்படி ஆனதுக்கு காரணம் நான் கிடையவே கிடையாது. அதை சீக்கிரமாகவே கோபி புரிஞ்சுப்பாரு. ராதிகா தான் வேணும்னு என் அருமையை புரிஞ்சுக்கிட்டு கோபி என்னை தேடி வரதான் போகிறாரு, அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இங்கே ராதிகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த எழிலும், பாட்டி என்ன பாட்டி செய்கிறீங்க? இங்கே அப்பாவை பார்த்துக்கணுன்னா பக்கத்தில் ராதிகா இருந்தால் தானே சரி வரும். நீங்கள் என்னவோ நாங்கள் எல்லாரும் இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எத்தனை நாள் நீங்கள் இப்படியே இருந்து பார்த்துக்க முடியும்? அம்மாவுக்கும் வேலை இருக்குது. இப்போ செழியன் வந்து அப்பாவுக்கு தேவையான செலவெல்லாம் செஞ்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் செழியனுக்கும் குடும்பம் இருக்குது பாட்டி, எல்லா செலவையும் நாங்களே பார்த்துட்டு இருக்க முடியுமா என்னன்னு கேட்க, அதுக்குடனே செழியனும் அப்பாவை கவனிக்காமல் நான் வேற யாரை பார்த்துக்க போகிறேன்? அப்பாவுக்கு தானே செலவு செய்கிறேன் எழில். இப்போ உன்கிட்ட பணம் இல்லைன்னா நான் பார்த்துக்க போகிறேன், அதனால நீ கவலைப்படாத. அப்பாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாதான் அப்பா நல்லா ஆரோக்கியமாக இருப்பார். மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு அப்பா போகிறதெல்லாம் சரியாக இருக்காது. பாட்டி எடுத்த முடிவு தான் சரி, இதில் தலையிடாத எழில் அப்படின்னு செழியனும் சொல்லிடுறாரு. உடனே இங்கே ஈஸ்வரி சொன்ன மாதிரி இங்கே கோபிக்கு எவ்வளோ பணம் செலவாச்சோ எல்லா பணத்தையுமே செழியனே எங்கள் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறாரு. ஆனால் இங்கே செழியன், இனியா, ஈஸ்வரின்னு இவங்க செய்கிற எதுவுமே சரியில்லை, இவங்க செய்கிறதெல்லாம் பெரிய தப்புன்னு எழிலுக்கு நல்லாவே தெரியுது. அதனால் எழிலுக்கு இது எதையுமே பார்க்க பிடிக்காம, பாட்டி நான் பேசாமல் கிளம்பட்டுமா, நீங்களே அப்பாவை பார்த்துக்கோங்க, இங்கே இருக்கும்போது நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, கோவமாக தான் வருது, நான் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்காக தான் அம்மா இவ்வளோ நேரம் இங்கேயே இருந்தாங்க. அம்மா எடுத்த முடிவும் சரிதான், அம்மாவுக்கும் வேலை இருக்குது, எனக்கும் வேறு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் பாட்டி, இங்கே இருந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்கும், அதனால் நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன எழில் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் கிளம்புறேன்னு சொல்கிற? இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது உன்னுடைய அப்பா, என் பையன் கோபி, நீங்கள் எல்லாரும் தானே பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும். நீங்கள் எல்லாரும் பக்கத்தில் இருந்தால் தான் இங்கே கோபி சந்தோஷமாக இருப்பான், என் பசங்க இருக்காங்க அப்படின்ற நிம்மதியும் அவனுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா இங்கே பாக்கியலட்சுமி தான் கோபியோட அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சிக்காம கோபி மேலே உள்ள கோவத்தில் கோபியை பார்க்க வரமாட்டேன், வேணும்னா இங்கே ராதிகாவை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு பார்க்க வைங்க, எனக்கும் கோபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னுட்டு இனி ஹாஸ்பிட்டல் பக்கமே வரமாட்டேன்னு உங்கள் அம்மா சொல்லலாம். ஆனால் நீ சொல்லலாமா? இங்கே பக்கத்துல இருந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கணும், அப்போ தான் கோபி சந்தோஷமாக இருப்பான், நீ எங்கேயும் போக வேண்டாம். ஆமாம் உனக்கு பெரிய வாய்ப்பெல்லாம் கிடச்சதே, அது என்ன தானா உன் திறமைக்கு தேடியா வந்தது? இல்லையே, கோபி சொல்லி தானே உனக்கு பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்கு, அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இரு, கோபி உங்கள் எல்லாருக்கும் நல்லதை மட்டும்தான் செய்வான், அதனால கோபிக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் எல்லாரும் பக்கத்தில் இருந்தால் தான் சரி, அதனால நீ எங்கேயும் போக வேண்டாம் எழில் அப்படின்னு கோபிக்கு சப்போர்ட் பண்ணி எழிலை திட்ட ஆரம்பிக்கிறாங்க இங்கே ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன ராதிகா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மயூ கேட்குறாங்க, அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? அப்பாவை நீங்கள் பார்த்தீங்களாம்மா? பேசுனீங்களா? எப்பம்மா எங்கள் அப்பாவை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறீங்க? இல்லை என்னையாவது கூட்டிகிட்டு போய் அப்பா கிட்ட பேச வைங்கம்மா அப்படின்னு ரொம்ப ஆசையாக கேட்குறாங்க மயூ. இங்கே ராதிகாவோட சத்தத்தை கேட்டுட்டு அங்கே வந்த கமலாவும் ராதிகாவை பார்த்துட்டு, என்ன ராதிகா இப்போ தான் கிளம்பி போனேன், அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்ட? கோபி மாப்பிள்ளை பக்கத்துலேருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கோன்னு நான் சொல்லி தானே அனுப்புனேன், நீ என்ன வீட்டுக்கு வந்துட்ட? ஏதாவது ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு வந்துட்டியா என்னன்னு கேட்க, அம்மா நான் வேலையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, கோபி பக்கத்துலேயே இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறதெல்லாம் உண்மைதாம்மா, ஆனால் கோபியோட அம்மா என்னை கோபியை பார்க்க விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, கோபியை பார்க்க போனாலும் இங்கே கோபி பாக்கியாவை பற்றி பெருமையாக பேசுகிறாரே தவிர்த்து நான் ஃபோன் எடுக்கவும் இல்லை, அவருக்கு உதவி செய்யவும் இல்லைன்னு நான் அதையே பற்றி சொல்கிறாருமா. என் மேலே கோபிக்கு வர வர பாசமே இல்லை. பாக்கியாவும் பாக்கியா குடும்பத்தில் உள்ளவங்களும் தான் முக்கியமாக இருக்காங்க கோபிக்கு. கோபி என்கிட்ட சந்தோஷமாக பேசவும் இல்லைம்மா. என் மேலே கோபி ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. இதெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு இங்கே ஈஸ்வரியத்தை என்னை இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. அதுக்கும் கோபி அமைதியாகவே அவங்க அம்மாவுக்கும் அவங்க பசங்களுக்கும் தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது. கோபி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கோபியோட மனசு மாறிக்கிட்டே இருக்குது. அவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணதே தப்புன்னு நினைக்கிறாரு. பாக்கியாவுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செஞ்சிட்டோம். பாக்கியா கூடயே அந்த வீட்டில் என் பசங்களோட சந்தோஷமாக நான் வாழ்ந்திருந்தா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது அப்படின்னு கோபி நினைக்கிறாருமா. என்கிட்டயே பேசக்கூடாதுன்னு நினைக்கிற கோபி மயு மேலே உண்மையாக பாசமாவாக இருந்திருக்க போகிறாரு. எனக்கு என்னவோ இங்கே கோபி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாரோன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லி ராதிகா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே கமலா கேட்குறாங்க, இது என்ன ராதிகா புதுசாக இருக்குது, இங்கே ஈஸ்வரி அம்மா தான் புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்கன்னா மாப்பிள்ளையாவது உன்கிட்ட நல்லபடியாக பேசுவார், மனசு மாறி இங்கே செஞ்ச தப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இங்கே நம்ம வீட்டுக்கு வருவாருன்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் பெருமையாக பேச இதில் என்ன இருக்குது? யாராவது உதவின்னு கேட்டால் கண்டிப்பாக உதவி செய்ய தானே செய்வாங்க. அதை தானே பாக்கியாவும் செஞ்சுருக்காங்க. பாக்கியா வேண்டான்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ நீ வேண்டான்னு சொல்லி பாக்கியாவோட வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாரா இங்கே கோபி மாப்பிள்ள? அப்படி நடக்க நான் விடவே மாட்டேன், நீ கவலைப்படாமல் இரு, அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே கோபி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்கன்னா நான் எப்படியாவது பேசி புரிய வச்சு மாப்பிள்ளையை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். அது எப்படி அவர் பாக்கியா வீட்டுக்கு போகிறாருன்னு நானும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கார், நிறைய செலவாகும்னு பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனேம்மா. ஆனால் நான் பணத்தை கொடுக்கக்கூடாது, கோபிக்கு எந்த ஒரு செலவையும் நான் செய்யக்கூடாது. இங்கே பாக்கியாவும் பாக்கியா வீட்டில் உள்ளவங்களும் தான் கோபியை பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும், எல்லா பண செலவையும் அவங்க தான் செய்யணும்னு பேசிக்கிட்டு என்ன என் பணத்தையும் வாங்கலை, என்னையும் அங்கேருந்து அனுப்பிட்டாங்கம்மா. கோபி மேலே எனக்கு உரிமையே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. நான் தானம்மா கோபியோட மனைவி, அப்புறம் ஏமா இவங்க எல்லாரும் என்னை இப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. ராதிகா இப்படி அழுகும்போது கமலாவால் தாங்க முடியல. என் பொண்ணோட வாழ்க்கை என்னாக போகுதோ அப்படின்ற மாதிரி இந்த கோபி மாப்பிள்ளை இப்படி ஒரு நிலமையில கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. இவர் மட்டும் சந்தோஷமாக ராதிகா தான் முக்கியம் இங்கே வாழ்ந்திருந்தா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இங்கே இருக்கும்போது கூட பாக்கியாவை பற்றியும் பாக்கியா குடும்பத்தை பற்றியும் யோசனை செஞ்சிட்டு இருந்த கோபி மாப்பிள்ளை இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. ஆனால் இப்பையும் ராதிகா முக்கியம் இல்லாத மாதிரியே பேசினா என்ன அர்த்தம் இதெல்லாம்? எதுக்காக அப்புறம் கோபி மாப்பிள்ளை ராதிகாவை கல்யாணம் பண்ணணும்? அந்த வாழ்க்கையிலேயே அவர் சந்தோஷமாக இருந்திருக்கலாம், அவரோட பசங்க தான் முக்கியம்னு பாக்கியா வீட்டிலே இருந்திருக்கலாமே. இன்னும் என் பொண்ணோட வாழ்க்கையும் என் பேத்தியோட வாழ்க்கையும் என்னாக போதோ தெரியலையே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க கமலா. இங்கே ஈஸ்வரி இனியா கிட்டேயும் செழியன் கிட்டேயும் சொன்ன மாதிரியே இனியாவும் செழியனும் எப்படியாவது நம்ம கோபியை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணுன்றதுக்காக பேச போகிறாங்க.
இங்கே கோபி இனியாவை பார்த்த உடனே கண் கலங்கிக்கிட்டு, இனியாமா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல, அப்பாவை நினச்சி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இனியாவும் கண் கலங்கிக்கிட்டே, அப்பா இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே என்னால் தாங்கிக்கவே முடியாமல் நான் ரொம்ப அழுதுட்டேன்ப்பா. நான் பாட்டி வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அழுதுட்டோம் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லும்போது இனியாமா இனி நீங்கள்லாம் அழக்கூடாது, அதான் நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கீங்கல்ல, உன் பாட்டி வேற மனசு மாறி என்னை ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் என்னை பக்கத்துல இருந்தே பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது என் அம்மா என்கிட்ட பேசிட்டாங்கன்ற சந்தோஷத்தை விட வேற என்னம்மா எனக்கு வேற சந்தோஷம் வேணும், நான் ரொம்ப சந்தோஷமாக தாம்மா இருக்கேன்னு சொல்லும்போது, அப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், நீங்கள் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு கேட்க உடனே இங்கே கோபி கேட்குறாரு, என்னம்மா இனியான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் பேசாமல் நம்ம அம்மா வீட்டுக்கே வந்துடுங்க, ராதிகாவோட வீட்டுக்கு போக வேண்டாம், ராதிகாவோட வீட்டில் நீங்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இல்லைப்பா, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என்னைக்கு எங்களெல்லாம் விட்டுட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போனீங்களோ அன்னையிலேருந்து எங்களுக்கு சந்தோஷம் இல்லை, நீங்கள் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்தாதான்ப்பா எங்களுக்கு சந்தோஷமே இருக்கும், அதனால நீங்கள் வந்துருங்கப்பா, பாட்டியும் நாங்களும் உங்களை நல்லா பார்த்துக்குறோம், இனி அந்த ராதிகாவும் வேண்டாம், அவங்க அவங்க வீட்டுக்கும் நீங்கள் போக வேண்டாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இனியா. உடனே கோபி யோசிக்கிறாரு, என் பசங்க எல்லாரும் என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க, என் அம்மா என்னை பக்கத்துலேருந்து கவனிச்சிக்கிறாங்க, என் குடும்பத்தை வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு தான், அதனால தான் நான் முடியலைன்னு சொல்லி ஃபோன் பண்ணப்போ கூட ராதிகா ஃபோன் எடுக்காமல் என்னை வந்து கொஞ்சம் கூட கவனிக்காமல் பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டா. ஆனால் பாக்கியா அப்படி இல்லை, பாக்கியா வேண்டவே வேண்டாம், பாக்கியா கூட நான் வாழ மாட்டேன்னு எவ்வளவோ அவளை அவமானப்படுத்தி இருந்தாலும் எவ்வளவோ பிரச்சனையை கொடுத்துருந்தாலும் பாக்கியா தானே எனக்கு உதவி செஞ்சுருக்கா, இங்கே என் பொண்ணு சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு கோபி. எந்த பதிலுமே பேசாமல் இருக்கிறாரு கோபி. உடனே இங்கே செழியனும், ஆமாப்பா பாட்டியும் இதை தான் ஆசைப்படுறாங்க, நீங்கள் எங்கள் கூடயே வந்துருங்க, தாத்தாவும் இல்லை, பாட்டி ரொம்பவே மனவேதனையில் இருக்காங்கப்பா, உங்களுக்கு எதுவும் ஆயிருமோன்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டி கூட இருந்தீங்கன்னா பாட்டியும் சந்தோஷமாக இருப்பாங்க, வீட்டில் இருக்க நாங்கள் எல்லாரும் உங்களை நல்லபடியாக பார்த்துப்போம்ப்பா, நீங்கள் அம்மாவை பற்றிலாம் யோசிக்காதீங்க, பாட்டி எடுக்கிற முடிவு தான்ப்பா, அம்மாவும் ஏற்றுப்பாங்க, நீங்கள் வாங்கப்பா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்குறோம், எதையுமே இங்கே செய்ய வேண்டான்னு ராதிகா கிட்ட சொல்லி அனுப்பிட்டோம், இனி ராதிகா உங்கள் வழிக்கே வரமாட்டாங்க, நீங்களும் அவங்க வீட்டுக்கெலாம் போக வேண்டாம், அவங்க வீட்டில் இருக்க போய் தானப்பா உங்களுக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நீங்கள் நம்ம வீட்டில் இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, ஆரோக்கியமாக இருந்திருப்பீங்க, அம்மா சமைச்சு தர சாப்பாடை சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்லா இருப்பா, நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இனியாவும் செழியனும். உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, செழியா எனக்கு ஒரு உதவி செய்வியா, நீங்கள் இனியாவாக இருக்கட்டும் நீ எழில்னு என் கூடயே இருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள் எல்லாரையும் நான் பார்த்துட்டேன், அம்மா கூட என்கிட்ட பேசிட்டாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் நான் பாக்கியாவை பார்க்கவும் இல்லை, பாக்கியா கிட்ட பேசவும் இல்லை, நீ உன் அம்மா பாக்கியாவை என்னை பார்க்க வர சொல்கிறியா, நான் உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா இப்போதான்ப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கப்பா. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னாலும் வருவாங்களோ மாட்டாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே செழியன் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வர ஒத்துப்பீங்கல்ல, நான் எப்படியாவது அம்மா கிட்ட பேசி அம்மாவை கூட்டிகிட்டு வரேன்ப்பா. அம்மாவும் செல்வி அக்காவும் ஹோட்டலுக்கு தான் போயிருப்பாங்க, நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னாலே கண்டிப்பாக அம்மா வர ஆசைப்படுவாங்கப்பா, நான் கூட்டிகிட்டு வரேன்ப்பா அம்மாவை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே செழியன். கோபி பேசின எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க இனியா. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியும் கோபியோட மனசில் இன்னும் என் மருமக பாக்கியா தான் இருக்கான்னுட்டு. தேவையில்லாமல் குடும்பத்திலேருந்து இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்த பாக்கியாவை பிரித்து கூட்டிகிட்டு போனதுனால தான் இந்த ராதிகாவுக்கு இப்படி ஒரு நிலைமை. இனி என் பையன் கோபி இந்த ராதிகா பேச்சை கேட்கவும் மாட்டான், ராதிகா வீட்டுக்கும் போக மாட்டான். என் பையன் கோபியை நானே நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே செழியன் கோபி பாக்கியாவை பார்க்கணுன்னு சொன்னதால் ஹோட்டலில் இருக்க பாக்கியாவை பார்க்கறதுக்காக போகிறாரு செழியன். செழியன் வரத்தை பார்த்த உடனே செல்வி, என்ன தம்பி உங்கள் அப்பா பக்கத்தில் இருக்காம நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை அம்மாவை பார்க்கணுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியாவும் என்ன செழியாச்சுன்னு கேட்க, இல்லைம்மா அப்பா உங்ககிட்ட பேசணும் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியலம்மா, நீங்கள் உடனே கிளம்பி வாங்கலேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன செழியா பேசுகிற, அதான் உங்கள் பாட்டி இருக்காங்க, நீங்கள் எல்லாரும் இருக்கீங்கல்ல, ஏன் ராதிகா வரலையா என்ன? ராதிகாவை முதல்ல வர வைங்க, ராதிகா பக்கத்துலேருந்து பார்த்துப்பாங்க. உங்கள் அப்பா கிட்ட பேச எனக்கு வேறு எந்த விஷயமும் கிடையாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் எதுக்கு அங்கே வரணும், உங்கள் அப்பா கிட்ட நான் எதுக்கு பேசணும், அவருக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிடு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் செழியன் பாக்கியா கிட்ட எடுத்து சொல்லி, அப்பா கிட்ட வந்து ஒரே முறை பேசுங்கம்மா, அப்பா ஏதோ பேசணும் போல அப்படின்னு சொல்லி பாக்கியாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ஒரு பக்கம் அத்தை ஈஸ்வரி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, என் பசங்க நான் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க அப்பா தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க, என்னை பற்றியும் என் நிலைமையை பற்றியும் இந்த செழியன் இனியான்னு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்பவே கோவமாக கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க பாக்கியா. கோபி பாக்கியாவை பார்த்த உடனே மெதுவாக சிரிச்சுக்கிட்டே, வா பாக்கியா, நீ என்னை பார்க்க வரமாட்டியோன்னு நினச்சேன், ரொம்ப நன்றி பாக்கியா, நான் சொன்ன உடனே என்னை பார்க்க வந்திருக்கிறியே, என் மேலே உனக்கு இருக்கிற அக்கறை கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியாவும், உங்கள் மேலே எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது, உதவி செய்யறதுக்காக என்னை கூப்பிட்டீங்க, உதவி செஞ்சு இப்போ நல்லபடியாக இருக்கிறீங்க, அவ்வளவுதான், நான் எதுக்கு உங்கள் மேலே அக்கறை வைக்கணும், நீங்கள் யார் சார் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, கோவப்படாத பாக்கியா, நான் பேச பேச உனக்கு கோவம் தான் வரும்னு தெரியும், இருந்தாலும் நீ எனக்கு செஞ்ச உதவி மாதிரி வேறு யாருமே எனக்கு செய்யலை. ஏன் ராதிகாவை ரொம்ப நம்பியிருந்தேன், ராதிகா கூட என்னை பார்க்கறதுக்கும் எனக்கு உதவி செய்யவும் வரவே இல்லையே, உனக்கு எவ்வளவோ பிரச்சனை தந்தாலும் நீ தானே எனக்கு வந்து உதவி செஞ்சுருக்க, ரொம்ப நன்றி பாக்கியா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே, பாக்கியா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்லன்னு கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னை தப்பாக நினைக்காத பாக்கியா, என் பசங்க என் அம்மான்னு எல்லாருமே என் கூட இருக்காங்க, அதுக்கு காரணம் நீ தான், நான் எப்பயுமே என் பசங்க கூடயும் என் அம்மா கூடயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் பாக்கியா, நான் சொல்ல வரதை நீ புரிஞ்சுப்பல அப்படின்னு கேட்க, என்ன சொல்ல வரீங்க, உங்கள் பசங்க கூடயும் உங்கள் அம்மா கூடயும் இருக்கணும்னா நீங்கள் என் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக கேட்க, ஆமாம் பாக்கியா, என் பசங்க இனி என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் என்னுடைய முடிவும். நான் உன் வீட்டுக்கு வந்தால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது ஏற்கனவே ஈஸ்வரி இதை பற்றி பேசின உடனே ரொம்பவே கோவத்தில் இருந்த பாக்கியா மறுபடியும் கோபியும் இதை கேட்ட உடனே அவங்களால தாங்க முடியாமல், என்ன பேசுகிறீங்க நீங்கள்? அவங்க தான் புரியாமல் பேசுகிறாங்கன்னா நீங்களும் மறுபடியும் ஏன் வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறீங்க? எதுக்காக வரணும்? ஏன் என் வீட்டில் இருந்து நீங்கள் பிரச்சனை செஞ்ச வரைக்கும் போதாதா? நான் வேண்டாம், இந்த பாக்கியா படிக்காதவ, பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாது, அவளை பிஸ்னஸ்னால் அவளுக்கு என்னென்னு கூட தெரியாதுன்னு சொல்லி என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு உங்களுக்கு அந்த ராதிகா தான் முக்கியம்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ ராதிகாவை நம்பாமல் என் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு குடும்பம்னா அது ராதிகா வீட்டை தான் வீடே தவிர்த்து மற்றபடி என் வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார் சார் என் வீட்டுக்கு வர்றதுக்கு? இப்போ வரைக்கும் நீங்கள் செஞ்ச பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் ஹோட்டலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சரியான கஸ்டமர் வராமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு கிடைக்கிற ஆர்டர் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு எவ்வளோ பெரிய திட்டம் போட்டீங்க நீங்கள். நீங்கள் ஏன் வீட்டுக்கு வரதா? நடக்கவே நடக்காது. உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்களா? உங்கள் பசங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லைனாலும் நீங்கள் இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஆமாம், என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னைக்கு நீங்கள் ராதிகா முக்கியம்னு போனீங்களோ அன்னையிலேருந்து உங்கள் பக்கம் நான் வரவும் இல்லை. எனக்கும் என் பசங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் ஏதாவது உதவி வேணும்னு உங்ககிட்ட வந்து நான் நின்னதும் கிடையாது. அப்படி இருந்தும் உங்களுக்கு இப்போ உங்கள் பசங்க முக்கியம்னு சொல்லிட்டு வரீங்களே, ஏன் ராதிகாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பசங்களை பற்றி யோசிக்கலையா? உங்கள் அப்பா அம்மாவை பற்றி யோசிக்கலையா? என் வாழ்க்கையை பற்றி கூட நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதும் தானே நினச்சி போனீங்க. இப்போ உங்களுக்கு பாக்கியா கூட இங்கே ராதிகா கூட பிரச்சனை, ராதிகா மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? என்ன ஆனாலும் சரி, இப்போ உங்களுக்கு ராதிகாவை பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்கள் வாழ்க்கை ராதிகா கூட தான். என் வீட்டுக்கு வரலான்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அது நடக்கவும் நடக்காது. நான் இருக்கிற வீட்டில் நான் சந்தோஷமாக என் பசங்களோட இருக்கக்கூடாதுன்னு அந்த வீட்டுக்கு தேவையான பணத்தையும் வாங்கிட்டு தானே நீங்களும் ராதிகாவும் அங்கேருந்து வந்தீங்க. இப்போ மட்டும் அது எப்படி நீங்கள் அங்கே வரலான்னு ஒத்துக்கலாம்? அது என்னுடைய வீடு. யார் அந்த வீட்டுக்கு வரணும் வரக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுக்கணும். உங்கள் அம்மா இப்போ மனசு மாறி நீங்கள் என் பையன்னு பேசினாலும் கொஞ்ச நாள் கழித்து ஏதாவது பிரச்சனை வந்தால் கோபி என் மகனே கிடையாதுன்னு வாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் எடுத்த முடிவில் நான் எப்பயும் மாறவே மாட்டேன். நீங்கள் என் வாழ்க்கையில் வேண்டான்னு நான் எப்படி முடிவெடுத்தனோ அதே மாதிரி என் வீட்டுக்கு நீங்கள் வரவே கூடாதுன்னு தான் நான் முடிவெடுத்திருக்கேன். ராதிகாவோட வீட்டுக்கு போங்க, அவங்க உங்களை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில் உங்கள் மேலே இருந்த கோவத்தில் அவங்க ஃபோன் எடுக்கல, அதுக்காக அவங்க உங்கள் மனைவியே இல்லைன்னு ஆயிருமா என்ன? அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ராதிகா உங்களை மட்டுமே நம்பிட்டு இருக்காங்க. மயுவும் உங்களை அப்பான்னு கூப்பிட்டு நீங்கள் எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு ஆசையாக காத்துட்ருப்பாங்க. அவங்க எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி நீங்கள் என் வீட்டுக்கு வர நான் விட மாட்டேன். உங்களுக்கு வாழ்க்கைனா இனி ராதிகா கூட மட்டும்தான். நீங்கள் உங்கள் பசங்களை பார்க்கலாம், பேசலாம், உங்கள் அம்மா கிட்டேயும் நீங்கள் பேசலாம், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யலாம். ஆனால் ஏன் வீட்டுக்கு வரணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கவே இருக்கக்கூடாது. இதே ஹாஸ்பிட்டலில் முன்ன இதே மாதிரி ஒரு நேரத்தில் நீங்கள் இருந்தப்ப உங்களுக்கு பக்கபலமாக உங்கள் மனைவி ராதிகா உங்கள் கையை பிடிச்சிட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப அதெல்லாம் பார்த்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். நீங்கள் என்ன மனைவியாக ஏற்றுக்கிட்டு அதுவும் அந்த ராதிகாவை பிடிக்கும்னு சொல்லி இருந்தப்ப அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாமல் எவ்வளோ மனவேதனையில் இருந்திருப்பேன். என்னை பற்றி கொஞ்சமாவது யோசித்து பார்த்தீங்களா? பாக்கியாவை இப்படி ஏமாத்துறோமேனு கொஞ்சமாவது தோணுச்சா? உங்கள் வாழ்க்கை தானே உங்களுக்கு முக்கியம். அதனால் என்னை பற்றி நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு உங்களை பற்றி யோசிக்கணும்? நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டீங்க, நான் வந்தேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் என் வீட்டு பக்கம் கூட வரக்கூடாது. இதை உங்கள் அம்மா கிட்டேயும் நீங்களே தெளிவாக சொல்லிவிட்டு பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கு போனீங்கன்னா ராதிகாவே உங்களை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஏன்னா ராதிகா தான் உங்களுடைய மனைவி. அதை மறந்துட்டு என் வீட்டுக்கு வரலான்னு நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களை பக்கத்துலேருந்து கவனிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, உதவி செஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு ரொம்ப கோவமாக பாக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, இரு பாக்கியா, என்ன கோபிக்கிட்ட பேசிட்டு நீ பாட்டுக்கு கிளம்புற, கொஞ்சம் இருந்தன்னா இங்கே கோபியை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கே போயிடலாம்ல அப்படின்னு சொல்ல, அத்தை வாயை மூடுங்க அத்தை, நீங்கள் என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் சொன்னது சொன்னது தான், உங்கள் பையன் முக்கியம்னு நினச்சா நீங்களும் ராதிகாவோட வீட்லேயே போய் இருங்க. உங்கள் பையன் கோபிக்கு சப்போர்ட் பண்ணி என் பேச்சை மீறி மறுபடியும் கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு ஏதாவது முயற்சி செஞ்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் என் வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லி உங்கள் பையன் கோபி கூடயே நீங்களும் ராதிகாவோட வீட்டில் போய் இருக்க வேண்டியதாக போயிடும் அத்தை. அதனால் என் பேச்சை கேட்டுக்கிட்டு என் வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுங்க. ஆனால் கோபி என் வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொன்ன உடனே இங்கே இனியாவும், அம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, வாயை மூடி இனியா, உனக்கும் இதே பதில் தான். உன் பாட்டி என் பேச்சை கேட்கலனாலும் உங்கள் அப்பா கூட தான் போக போகிறாங்க. நீங்களும் உங்கள் அப்பா முக்கியம்னு நினச்சி என்னை ஏதாவது எதிர்த்து பேசுனீங்கன்னா அப்புறம் உங்கள் அப்பா கூட சேர்ந்து ராதிகாவோட வீட்டுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் போகணும். புரியுதா இல்லையா? என் வீட்டில் என்ன நடக்கணும் யார் வரணுன்றதை நான் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பாக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோபி பாக்கியா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாக்கியா நான் செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனையாலையும் என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கா. கண்டிப்பாக பாக்கியா என்னை மன்னிச்சு அந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கவும் மாட்டா, என்னை ஏற்றுக்கவும் மாட்டா அப்படின்ற மாதிரி அழுக ஆரம்பிக்கிறாரு கோபி.